ஏலக்காயில் இருக்கு ஏகப்பட்ட நன்மைகள். ஏலக்காயை பொடியாக்கி தேனில் கலந்து சாப்பிட்டா நரம்பினுடைய பலம் கூடும், கண் பார்வை அதிகரிக்கும். சிலருக்கு பசியே எடுக்காது, சாப்பிடவும் பிடிக்காது. அப்படிப்பட்டவங்க தினமும் ஒரு ஏலக்காயை சாப்பிட்டு வந்தால் நல்லா பசி எடுக்கும். மேலும் மன அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்க ஏலக்காய் டீ குடிச்சா இயல்பு நிலைக்கு வந்துடுவாங்க. இந்த நிலையில உணவுல ஏலக்காயை அதிக அளவில் சேர்த்துக்க கூடாது. நா வறட்சி, வாயில அதிகமாக உமிழ்நீர் சுரக்கிறது, வெயிலில் அதிகமாக வியர்க்கிறதால ஏற்படுற தலைவலி, வாந்தி போன்ற பிரச்சனைகளுக்கு ஏலக்காயை வாயில் போட்டு மென்னாலே நிவாரணம் கிடைக்கும். குழந்தைகளுக்கு வாந்தி வந்துச்சுன்னா ஏலக்காயை பொடியாக்கி அதை தேனில் குழச்சி குழந்தைங்க நாக்கில் தடவுனா வாந்தி நின்றுடும். மூக்கடைப்பால் அவதிப்படுற குழந்தைங்களுக்கு ஏலக்காய் ஒரு நல்ல நிவாரணமாக இருக்கும்.